சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் 25வது வருஷத்தில் ஒரு படத்தை பண்ணி அந்த படம் வந்து கிட்டத்தட்ட 50 இயர்ஸ் அவர் கொண்டாடிட்டு இருக்கும்போது அந்த படத்தை rerelease பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொந்தமாக ப்ரொடியூஸ் பண்ண படம் அதான் padaiyappa. இந்த படம் rerelease அப்படின்னோடனே சாதாரணமாக rerelease படங்கள் அப்படின்னாவே வந்து ஒரு சுமாரான வரவேற்பு தான். ஒரு ஷோ ரெண்டு ஷோ அப்படி இப்படி போகிறது இப்படி தான் இருந்தது. ஆனால் padaiyappa பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படி எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்குறேன், ஒரு டிக்கெட் புக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன், கிட்டத்தட்ட புது படம் ரிலீஸ் ஆகிற அளவுக்கு அப்படி ஒரு கொண்டாட்டம். அதாவது என்னென்னா நாளைக்கு ஒரு நாள் சும்மா ஒரு ஆவரேஜ் வச்சுக்கிறேன், ஒரு நாள் மட்டும் கிட்டத்தட்ட 37 ஸ்க்ரீனு, 37 ஸ்க்ரீன்லேயும் ஒரு 140 ஷோக்கு மேலே போகுது padaiyappa. நிறைய ஸ்க்ரீன்ஸில் வந்து தேட்டரில் வந்து டிக்கெட்லாம் ஃபில் ஆயிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மக்கள் கொண்டாடிய ஒரு படம், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய சூப்பர் ஹிட்டான ஒரு திரைப்படம். இந்த காம்பினேஷன் இருக்குல்ல, அதாவது என்ன இது சொல்லுவாங்க, எப்பயாவது ஒரு தடவை சார் காம்பினேஷன் அமையணுவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த படம் வந்து சூப்பர் ஸ்டார் ப்ரொடியூஸ் பண்ணுற அப்படின்னு சொன்ன உடனே அங்கே வந்து KS Ravikumar sir வந்து டேரக்டராக வராரு. KS Ravikumar டேரக்டராக வரும்போது கதையெல்லாம் டிசைட் பண்ணுறப்போ வந்து ஆர்டிஸ்ட் செலெக்ஷன்லேருந்து ரம்யா கிருஷ்ணன் எப்படி செலக்ட் ஆனான்னு நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், அதுக்கப்புறம் வந்து மணிவண்ணன், அதுக்கப்புறம் லக்ஷ்மி, அதுக்கப்புறம் சித்தாரா, அதுக்கப்புறம் இப்படி வரிசையாக சொல்லிகிட்டே போகலாம், ஏகப்பட்ட சௌந்தர்யா, ரமேஷ் கண்ணா, செந்தில், இப்படி அந்த பெரிய பட்டாளம். மன்சூர் அலிகான் ஒரு ஷாட் வருவார். நீ அந்த மன்சூர் அலிகான் வர்ற ஷாட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதான் அதுதான் வந்து கம்பேக் சீன். மறுபடியும் padaiyappa வந்து அந்த கொஞ்சம் ஒரு 10 வருஷம் 15 வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லி அந்த பசங்கள்லாம் பெரியவங்களானோடனே தாடியெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு டிஃப்ரெண்ட் கேரக்டரில் வருவார். அதில் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது அந்த இடத்துல வந்து மன்சூர் அலிகான் பேசும்போதே நீங்கள் அவ்வளோ இடத்துல இருந்து வரீங்கன்னு தெரிஞ்சிருந்தா இங்கே வாங்கி நிற்க மாட்டேன், அதுக்காக சொல்கிறேன் அப்படி டக்குன்னு இப்படி பிடிப்பார் அந்த டைலாக். அப்போது இவ்வளோ பேசிட்டு இருக்கவர் அந்த கரெக்டாக ரஜினி சார் வரும்போது மனுஷன் இல்லை, ஐயோ என்னங்க நீங்கள், எனக்கு ஸ்டேட்டில் ஆள் இருக்குன்னா அவருக்கு சென்ட்ரல் ஆள் இருக்குது, எனக்கு இந்த ஊரில் ஆள் இருக்குன்னா அவருக்கு உலகம் பூரா ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லி அப்படி வரிசையாக சொல்லிட்டே வருவார். இப்படி சொல்லிட்டே வரும்போது அந்த என்ட்ரி, இந்த என்ட்ரி பற்றி சொல்லும் போதுல சூப்பர் ஸ்டார் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சமீபத்தில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார். அது ஆக்சுவலாக என்னன்னா அந்த ஆன் ஸ்பாட்டில் எடுத்த சில முடிவு அப்படின்னு சொல்லி ஒரு பர்டிகுலர் படம் டைலாக் சொல்லிட்டாங்க, டைலாக்லாம் ரெடி பண்ணியாச்சு. ரெடி பண்ணி போகும்போது அந்த இடத்துல வந்து அந்த எட்ரா வண்டியை அப்படின்னு சொல்கிறது வந்து அண்ணாமலையில் வந்து பயங்கர ஃபேமஸ். அது கூட்டி கழிச்சு பாரு கணக்கெல்லாம் சரியாக தான் இருக்கும், எட்ரா வண்டியை அப்படின்னு. அப்போ அந்த எட்ரா வண்டியை வந்து திருப்பி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறப்போ இந்த படத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த படையப்பால வந்து அந்த ஒரு இந்த செக்மெண்ட் தான் அது. அப்படி சௌந்தர்யாட்ட சொல்லிட்டு கிளம்பி போகிற அப்படின்னு சொல்லணும்னா டக்குன்னு அந்த சுருட்டை எடுத்துட்டு போட்டு அந்த தூக்கி வச்சுட்டு பற்ற வச்சுட்டு அப்படி நடந்து போகிறது. இது வந்து ஆன் ஸ்பாட்டில் பண்ண அப்படிங்கிறத நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஏராளமான படங்கள் நான் வந்து அப்போ தான் யோசிச்சு பார்க்குறேன். அதுக்கப்புறம் வந்து இந்த பெத்தநாயுடு படம் வந்து ஏதோ ஒரு படம் வந்து ஹிந்தியில் பண்ணும்போது கூட இவர் வந்து அந்த கோர்ட்லேருந்து வெளியில் வந்து அப்படி நின்று ஒரு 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 வால் காணல் நிற்கிறது எனக்கு தெரிஞ்சு அங்கே கேமரா ஸ்டே வச்சுருப்பாங்க. அப்படி ஸ்டே வச்சோடனே அப்படின்னு சிகரெட் தூக்கி போட்டு டக்குன்னு பற்ற வச்சுட்டு போவார். எக்ஸ்ட்ரானரியாக இருக்கும். ஸோ இன்னைக்கு இருக்கிற நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா புது படங்கள் கூட இவ்வளோ தேட்டரில் வருதா அப்படின்னா இப்போ அதாவது நார்மலான படங்கள், பெரிய ஸ்டாரோட படங்கள், நார்மலான படங்கள் சொல்கிறேன், வருதா அப்படின்னா யோசிக்கணும். ஆனால் இப்போ padaiyappa வந்து இவ்வளோ ஸ்க்ரீன்ஸில் போடுறாங்க. 37 ஸ்க்ரீனில் கிட்டத்தட்ட வந்து போட்டிருக்காங்க. அண்ட் அதே சமயத்தில் இந்த இடத்துல வந்து நம்பர் ஆஃப் ஷோஸ் வந்து அதிகம். இப்போ இந்த படத்தோட கலெக்ஷன் எப்படி இருக்க போகுது, padaiyappaல அப்படி என்ன ஸ்பெஷலாக இருக்க போகுது, ரீமாஸ்டர் பண்ணியிருக்காங்க படத்தை வந்து டிஜிட்டலி ரீமாஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ படம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த படத்தில் வந்து இன்னொரு ஸ்பெஷாலிட்டி ரஜினி சார் என்ன சொன்னார்னா, நான் வந்து எந்த ஒரு சேட்டர்டேக்கோ அதை ஓடிடிக்கோ கொடுக்கல, ஸோ ஸ்ட்ரெயிட்டாக வந்து மக்கள் அதை தேட்டரில் பார்த்து என்ஜாய் பண்ண அப்படிங்கிறதுக்காக அப்படின்னாரு. ஆக்சுவலாக என்ன, அவரோட இன்டர்வியூ பார்க்கும்போது பயங்கர ஒரு எனர்ஜி. கனல் கண்ணன் வந்து வர்ற ஒரு ஷாட் இருக்கும். அவர் சொன்னார், ரஜினி சார் சொல்றார், நான் வந்து இந்த மாதிரி கிளைமேக்ஸ் வந்து ஃபைட் அப்படின்னு சொன்னார்னு நான் வந்து ஒரு 10-12 பேர் அடிக்கணும் அப்படின்னு நான் வந்து சொன்னேன். சரி ஓகே பண்ணல, அது வந்து பேர் பாடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னா உடனே அவர் கே ஸ்ரீகுமார் சார், என்ன சார் நீங்கள் பேர் பாடி போய் நீங்கள் அப்படின்னு. சரி சார் பாருங்கள் கொஞ்சம் தான் பாருங்க நல்லா அப்படின்னு சொன்னால், அப்போ வந்து ஆக்சுவலாக பார்த்தா அப்போ வந்து ரஜினி சாருக்கு வந்து ஒரு 49 இயர்ஸ் இருக்கும், 49 வயசு அந்த மாதிரி ஒரு கேட்டகரி. ஸோ இவர் அந்த பேர் பாடி அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து டக்குன்னு அந்த ஷர்ட் இது ரிமூவ் பண்ணிட்டு ஒரு காமிச்சாராம். காமிச்சிட்டு காமிச்சு, சார் நல்லா இருக்குது சார், நல்லா இருக்கு சார், பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரவிக்குமார் சொன்னோடனே, சார் நான் வேணா கனல் கண்ணனை கூப்பிட்டுறேன். கனல் கண்ணா அப்படின்னா ஆல்ரெடி முத்துல பண்ணும்போது கனல் கண்ணன் வந்து ஒரு தீவிரமான கமல் சார் ஃபேனு அப்படின்னாரு. கமல் சார் ஃபேன் அப்படின்னு சொன்னோன்னா கனல் கண்ணன் வந்து அந்த விடுகதையா பாட்டு வரும்போது எல்லாம் அடித்து வெளில அனுப்புகிற மாதிரி இருக்கும்போது ரஜினி சாரை வந்து அழுகிற மாதிரி ஒரு ஷாட் இருக்கும். அப்போ அழுது போகும்போது கனல் கண்ணன் அப்படியே பார்த்தேன், சார் நல்லா தான் சார் நடிக்கிறாரு. அது ரஜினி சார் சொல்கிறாரு, நல்லா தான் சார் நடிக்கிறார் அப்படின்னு சொன்னார். நல்லா தான் நடிக்கிறேன் அப்படின்னு கே சிங்கா சொன்னார். அவன் என்ன அவர் இன்ஸ்டியூட்டை படித்தவர், அவர் பெரிய நல்லா நடிக்காம இவ்வளோ சூப்பர் ஸ்டாராக இருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னார். கனல் கண்ணன் வந்தா அப்படின்னா கனல் கண்ணன் வந்தாராம். வந்தோடனே உடனே இவர் வந்து மறுபடியும் வந்து அந்த இது வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன அந்த மாதிரி ஃபைட்டு வந்து 10 பண்ணலாம் சார், பண்ணலாம் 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 சார் அப்படின்னாரா. அவன் இது சார் வந்து அதில் பேர் பாடியோட பண்ணார். பேர் பாடியா கனல் கண்ணன் ஒரு டவுட், பேர் பாடியா? ஏ என்ன சார் 10-12 பேர் அடிக்கிறது போய் பேர் பாடியால அது வேஸ்ட்டு, ஏன் நீங்கள் கொஞ்சம் பாருங்க அப்படின்னா. அதுக்கப்புறம் பார்த்து அந்த அப்போ கனல் கண்ணன் பார்த்து நல்லா இருக்குது சார், சூப்பர் சார், பண்ணலாம் சார் அப்படின்னோடனே அதுக்கப்புறம் அந்த ஆயில் எல்லாம் போட்டு ஒரு ஒரு ஃபார்மு கொண்டு வந்திருப்பாங்க அந்த சீன். அதில் வந்து அந்த ஃபைட்டில் அப்பாஸ் கூட வந்து ட்ராவல் பண்ணுவார். அந்த காரில் ட்ராவல் பண்ணி வரும்போது அவர் சொல்லுவார், எனக்கு அந்த டைலாக் ரொம்ப பிடிக்கும். அதனால் ஸ்போர்ட்ஸ் பிடிக்குமா, உங்களுக்கு என்ன ஸ்போர்ட்ஸ் பிடிக்கும் அப்படின்னோடனே எனக்கு கிரிக்கெட் பிடிக்கும், நமக்கு எப்பவுமே ஃபுட்பால் தான் அப்படின்னோடனே பறக்கும் கார் எப்படி அப்படின்னாரு. ஸோ அந்த ஒரு ஜாலிக்கு ஒரு விஷயமும் சொல்லுவார், அதில் நல்லாயிருக்கும். ஸோ அது மாதிரி வந்து அந்த ஆன் ஸ்பாட்டில் சொன்ன ஒரு டயலாக் வந்து நான் கொஞ்சம் நீங்கள் மாஸ் பண்ணும்போது அதை எடுத்தேன். அது ஆக்சுவலாக வந்து சரியான டயலாக் அது. ஆட்சி அவங்க பக்கம் இருக்கு, போட ஆண்டவனே நம்ம பக்கம் இருக்கா அப்படின்னு சொல்லி அதெல்லாம் வந்து மாஸ்டர் பீஸ் டயலாக். அதை கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது, கஷ்டப்படாமல் கிடைக்காது எதுவும் நிலைக்காது. அது இது மாதிரி நிறையா காதலிக்கும் போது உங்களே மறந்துடுறீங்க, காதலிக்கிறப்போ பெற்றவங்களை மறந்துடுறீங்க, கல்யாணத்துக்கு அப்புறம் காதலை மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக் அதெல்லாமே சூப்பரான டைலாக். ஸோ இந்த படம் வந்து ஒரு டயலாகும் நல்லா அமைஞ்சுது, சீன்ஸும் நல்லா அமைஞ்சுது. அதே சமயத்தில் வந்து வரவேற்பு, padaiyappa வந்து மிகப்பெரிய வரவேற்பு. பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா இசைப்பேலி ஏஆர் ரஹ்மான் அந்த சுத்தி சுத்தி வந்தீக சுட்டு விரலால் சுட்டீக இந்த பாட்டு வந்து ஆக்சுவலாக சௌந்தர்யா அண்ட் ரஜினி சாரோட இது காம்பினேஷனு. சிவாஜி சாருக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டாக அது, நல்லா இருக்கேன் அந்த பாட்டு அப்படின்னு சிவாஜி சார். அப்போ அந்த சிவாஜி சார் நடிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அதாவது ஒரு ஆர்டிஸ்ட் வந்து பெரிய லெஜெண்டரி ஆக்டர் சிவாஜி சார். அவர் வந்து ரஜினி சாருக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுத்து ஒரு விஷயம் செய்வார். சிவாஜி சார் ஆரம்ப காலத்துலேருந்தே அவருடைய படங்களில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சக நடிகர்கள், பெரிய நடிகர்கள், மனோரமாலாம் நான் அடிக்கடி சொல்லுவேன், தில்லானா மோகனாம்பாள் படம் பார்க்கும்போது அந்த அந்த கேரக்டர் வந்துட்டாங்க அப்படின்னா சக நடிகர்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ் ஒன்று கொடுப்பார், நடிங்க அப்படின்னு. அந்த நடிக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுப்பார் நாகேஷ்க்கு, இவங்களுக்கு, மனோரமாவுக்கு, இவங்களுக்கு எல்லாத்துக்கும். அந்த மாதிரி வந்து இதில் ரஜினி சாருக்கு வந்து அந்த ஸ்டைல், அவரு ரஜினி சார் சொல்லுவார், சிவாஜி தாங்க பெரிய ஸ்டைல் அப்படின்னு. இவர் வந்து அவர் சொன்னோன்னே அவர் டேய் அதை ஒன்று பண்ணுவியே, அதை பண்ண இல்லைப்பா உங்க முன்னாடி அப்படின்னு, ஐ பண்றா அப்படின்னா அப்போ அது வந்து ஐ அப்படின்னோடனே அந்த சல்யூட் எடுத்து இப்படி அடிப்பார். அடித்தோடனே சிவாஜி கணேசன் அப்படி பார்த்துட்டு யாருக்கிட்ட அப்படின்னாரு. அது ரொம்ப நல்லா இருக்கும். சரி, அது ஆக்சுவலாக என்னன்னா அந்த படத்தில் வந்து அதே மாதிரி lengthy dialogues, dialogue deliveries, lengthy dialogues போது அந்த சொத்தை பிரித்து கேட்குறப்போ தான் மணிவண்ணன்ட்ட வந்து இவர் பேசுகிற அந்த இது, சிவாஜி சார் பேசுகிற அந்த இது இருக்கும், ஊருக்கு முன்னாடி பேசுகிற அந்த காட்சிகள், அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து அந்த அப்புறம் இன்றைக்கும் நிறைய இடத்துல அந்த டைலாக் உபயோகப்படுத்துவாங்க. லக்ஷ்மி அம்மா சொன்னது, அந்த padaiyappa ரொம்ப நேரம் எடுத்துக்காதப்பா, சீக்கிரமாக முடிச்சுட்டு வீட்டுக்கு வா அப்படின்வாங்க. அதெல்லாம் இப்போ வரைக்கும் வந்து அது எனக்கு தெரிஞ்ச ரீல்ஸ்லாம் நிறைய பேர் அதை பண்ணுவாங்க, சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வா அப்படின்னு. ஸோ அந்த ஒரு இதெல்லாம் வந்து மாஸ்டர் பீஸ்ன்னு தான் சொல்லணும். அண்ட் கிக்கி எருதைய பாட்டு மறக்கவே முடியாது. இன்னைக்கு 2K kids வரைக்கும் எல்லாரும் வந்து பயங்கரமாக கொண்டாடுறது வந்து அந்த KS Ravikumar and Rajini sir வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த டான்ஸ் மூமெண்ட் ஒன்று பண்ணது. அது வந்து ரீல்ஸில் நிறைய பேர் இன்னைக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பயங்கர வைரலாக போச்சு. ஸோ இப்படி padaiyappa படம் வந்து ஏகப்பட்ட விஷயம். அப்புறம் செந்தில் சார் பற்றி சொன்னார். செந்தில் சார் பற்றி சொல்லும்போது அவர் சொன்னார், அந்த ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்களாம், மாப்பிள்ளை ஊர்தா அது ஒரு பொட்டுக்க ட்ரெஸ் என்னது அப்படின்னு சொல்லுவாராம். அந்த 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 காமெடி. ஸோ 2-3 இடத்துல கேட்பாங்க, மாப்பிள்ளை யாரு அப்படின்னு. மாப்பிள்ளை ஊர்தா அவர் போட்டுக்க ட்ரெஸ் பற்றி நான் பேச மாட்டேன் அப்படின்னா அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் அந்த டைலாக் மாற்றிட்டே இருப்பார். ஸோ இந்த இடத்துல இந்த காமெடி சீனை ஷூட் பண்ணுறதுக்கு அவங்க சொன்னாங்களாம், இல்லை டைம் ஆச்சு, 3 மணி ஆச்சு, அதனால் நம்ம வந்து சிவாஜி கார்டனில் ஷூட் பண்ணிக்கலாம் அப்படின்னா மைசூரில் எடுத்துகிட்டு இருக்காங்க, ஷார்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க, மைசூர் கார்டன் சிவாஜி கார்டனில் ஷூட் பண்ணால் செந்தில் பயங்கர கோமாடி, அப்போ போங்க எல்லாருக்கும் தெரியும், எனக்கு மட்டும் என்ன அப்படின்னு, அதெல்லாம் முடியாது, நான் இங்கே தான் இது பண்ணோம் அப்படின்னு சொல்லி அடம் பிடிச்சி 3 மணிலேருந்து 5:30 மணிக்குள்ளே லைட்டு போகிறதுக்கு முன்னாடி, அது அந்த படத்தில் அந்த ஷார்ட்லேயே அது தெரியும், லைட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கிட்டே இருக்கும், லைட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த ஷார்ட்டை கம்போஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. சரி, சினிமா வந்து எவ்வளோ அழகான ஒரு விஷயம்னா, இப்போல்லாம் நம்ம சொல்கிறோம் சார் இதில் வந்து கேமரா சுமாராக சார் சார் டெக்னிக்கலாக நிறையா சொல்கிறோம். அப்போல்லாம் வந்து அந்த ஒரு சில காட்சிகள்லாம் பார்க்கும்போதே தெரியும், சாயங்காலம் ஒரு 5, 5:30க்கு ஷூட் பண்ணியிருப்பாங்க, அந்த இடத்துல லைட் இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். சில படங்களில் வந்து நல்லாவே தெரியும், அது ஒரு காட்சியில் ஒய்டில் வெளிச்சம் இருக்காது, க்ளோஸ்அப்பில் வந்து லைட் வச்சுருப்பாங்க. ஏன்னா அது க்ளோஸ்அப் எடுக்கும்போது நைட் ஆயிடுச்சு, க்ளோஸ் தானே சார் லைட் வச்சுக்கலாம் அப்படின்னு. அந்த மாதிரியெல்லாம் பல படங்கள் வந்து ஒர்க் ஆயிருக்கு. ஸோ padaiyappa வந்து அப்படி ஒரு ஸ்பெஷலான ஒரு படம். எனக்கு என்ன ஒரு சூப்பர் ஸ்டார் ஃபேனாக இருந்தது என்னென்னா, ஒரு தலைவர் படம் நல்ல டைம் என்னென்னா ஒரு 12ஆம் தேதி பர்த்டே, 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை padaiyappa rerelease, 25th இயரில் பண்ணதை 50th இயரில் rerelease பண்ணுறாரு. உண்மையிலேயே ரஜினி சார் வந்து இதெல்லாம் கால்குலேட் பண்ணி தான் வச்சுருப்பாரா, நம்ம ஒரு 50th இயரில் அதை rerelease பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது கால்குலேட் பண்ணி வச்சுருப்பாரா தெரியல. ஆனால் செம்ம சைலண்ட்டாக பண்ணிட்டாருங்க சூப்பர் ஸ்டார். எங்கேயும் பெருசாக வந்து இதை பற்றி அனௌன்ஸ் பண்ணிட்டு பண்ண போகிறாங்க பண்ண போகிறதா பேச்சு எதுவுமே இல்லை. டக்குன்னு போட்ட ஒரு ஆடு போட padaiyappa rerelease சொல்லு அப்படின்றாரு அந்த மாதிரி. ஸோ அதில் வந்து அந்த கிளைமேக்ஸில் ஒரு டைலாக் இருக்கும், அதுதான் மாஸ்டர் பீஸ். கண்ணா அது ஒரு ட்ரெய்லர் தான், மெயின் பிக்சர் நீ ஒன்றும் பார்க்கலையே அப்படின்னு. அது பஞ்ச் டைலாக்ல எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த இது வரைக்கும் அந்த படைப்பனோட 5 ஃபேஸஸ், 5 முகத்தை தான் பார்த்துருக்கேன், எனக்கு 6வது ஒரு முகம் இருக்கு, பார்க்காத நொந்திடுவேன் அப்படின்னு. இது இந்த மாதிரி டைலாகெல்லாம் எக்ஸ்ட்ரா டைலாக். அதில் தான் அந்த ரம்யா கிருஷ்ணன் வரக்கூடிய காரை பயங்கரமாக பேசுவாங்க. அந்த ஷாட்டு, ஊஞ்சல் ஷாட்டு, எவ்வளோ சீனுங்க படத்தில். அந்த படம் எவ்வளோ லென்த்தாக இருந்தாலும் ஒவ்வொரு இடத்துலையும் அந்த சீனெல்லாம் it is very interesting. ஒரு நமக்குள்ள ஒரு கூஸ்பம் உண்டாக்குன, நமக்குள்ள ஒரு பெரிய ஒரு உணர்வுபூர்வமாக கலந்துட்ட ஒரு சீன் அப்படின்னு தான் சொல்லணும் padaiyappa. ஸோ padaiyappa படம் நாளைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவருடைய பிறந்த நாள், அந்த பிறந்த நாளை முன்னிட்டு ரிலீஸ் ஆக போகுது, வேற லெவலில் இருக்க போகுது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக எல்லாரும் சிறப்பாக கொண்டாடுங்க. சூப்பர் ஸ்டார் ஃபேன்ஸுக்கு அது ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டு. அண்ட் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்காவது ரஜினிகாந்த் அப்படிங்கிறவர் யாருன்னு தெரியலன்னா இந்த படத்துக்கு கூட்டு போய் காமிங்க, அப்போ தெரியும் அவர் யாருன்னு.